அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வழங்கிய அற்புதம் என்னன்னு கேட்டால், சில எட்டு வச்சாலே வந்து நபிகள் நாயகத்தை வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் யாருனாலையுமே கண்டுபிடிக்காதவாறு அல்லாஹ் வந்து மறைச்சே வச்சுருந்தான். அந்த குகையை சுற்றியே மூணு நாளுமே வந்து தேடிட்டே இருக்காங்க. ஆனால் கிடைக்கவே இல்லை. கோபத்தோடு அவங்க வந்து ஆக்ரோஷமாக எப்படியாவது இவங்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே இருக்காங்க, கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா மூணாவது நாள் அவங்க திரும்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து மதீனா போகலாம் அப்படின்னு சொல்லி இதுக்காக ஒரு வழிகாட்டி தேவைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்துல்லா இப்னு உரைக்கி சைலிங்கிறவங்கள வந்துட்டு ஒரு கூலிக்கு வேலை பேசுகிறாங்க. அவங்க மேலே வந்துட்டு நம்பிக்கையும் வைக்கிறாங்க. ரெண்டு ஒட்டகங்களை வந்து அவங்கள்ட்ட வந்து கொண்டு வர சொல்லி சொல்கிறாங்க. மூணு இரவு கழித்து சவுருமலைக்கு வந்து அவங்க வந்து ஒட்டகத்தை வந்து அவங்க கொண்டு வராங்க. ஒட்டகத்தை கொண்டு வந்ததுக்கப்புறமா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கிளம்பும்போது நபிகள் நாயகத்திட்ட சொல்கிறாங்க, நபியே நீங்கள் வந்து இதில் சிறந்த ஒட்டகத்தை நீங்கள் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்களும் வந்து கிரயத்தின் பகரமாக நான் வந்து இதை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஒட்டகத்தை எடுத்துக்கிறாங்க. நான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக வந்து ஒரு துணியில் உணவு கொண்டு வராங்க போகிறக்கு முன்னாடி. அப்போ அதை கெட்டி கொண்டு போகிறக்கு ஒரு கயிறை கொண்டு வர மறந்துட்டாங்க. அதனால் தன்னோட இடுப்பில் இருந்த ஒரு கயிறுலேருந்து அவங்க ஒரு கயிறை கழட்டி கொடுத்துட்டு அதை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு கயிறில் தன்னோட உணவையும் கெட்டுறாங்க, இன்னொரு கயிறை தன்னோட இடுப்புலையும் கெட்டுறாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து அஸ்வாவிற்கு தாத்து நித்தாகைன் இரட்டை கச்சுடையாள் அப்படிங்கிற பேர் வந்து வந்துச்சு. இது வந்து சஹீஹுல் புகாரியில் இருக்குது.